பொது மாதிரி வினாடி துணை நன்றி பிரதி துணை குழுக்களின் சபாநாயகர் அவர்களே இன்றைய தினம் எங்களுடைய ரவி கருணாநாயக் அவர்கள் கொண்டு வந்த இந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு சுய தொழில் வேலை வாய்ப்பு தொடர்பான இந்த பிரேரணை இந்த பிரேரணையிலே நான் உண்மையாகவே சந்தோஷப்படுகிறேன் ஆனால் சரியான கவலை என்னென்றால் எங்களுடைய வடக்கு மாகாணத்துக்கு நீங்கள் ஒரு அமைச்சர் ஒருவரை டிசிசி மீட்டிங் அனுப்பியிருக்கிறீர்கள் டிசிசி மீட்டிங் நடத்துவதற்கு எங்கள் முன்னால் தான் இருக்கிறார் என்னுடைய நல்ல நண்பரும் உயிர் அண்ணாவும் கூட என்ன கவலை என்றால் அங்கே ஆயிரம் ஆயிரம் பட்டதாரிகள் வேலை இல்லாமல் அடிபடுகிறார்கள் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நன்றைய கேள்வி கூட கேட்டுக்கிறேன் பிரதமர் அமைச்சர் அனுப்பி போய்விட்டார் இன்னொருவர் ஒருவர் சொல்லியிருக்கிறார் ரெண்டு கிழமைக்கு பிறகு பதில் தருகிறது என்று சொல்லியிருக்கிறார் அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் சுயமாக எங்களுடைய எங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு போகக்கூடிய கடல் வளம் விவசாய வளம் உட்பட நாங்கள் ஒரு வளம் நிறைந்த ஒரு மாகாணம் மாகாண சபை கூட எங்களுடைய கையில இல்லை அதையும் விட கவலை என்னென்றால் எங்களுடைய சுதேச வைத்தியத்துறை எடுத்து பார்ப்போம் சுதேச வைத்தியத்துறை வைத்தியர்களாக ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கம்பஸுக்கு போனவர்கள் நான் ரெண்டாயிரத்தி ஆறு இன்று வரை ஒரு நியமனம் இல்லாமல் இருக்கிறார்கள் அதுக்கு எங்களுடைய சிவஞானம் சிறிதரன் ஐயா சொன்னாராம் நீங்கள் வைத்தியரா சுதேச வைத்தியராக வேலை செய்யாமல் அப்படி என்றால் ஒரு வேலை பாராளுமன்ற உறுப்பினர்களை பிறகு நாங்கள் நாங்கள் இந்த பிரதிபலனையும் அதே மாதிரி பாதிங்கன்னு சொன்னால் நான் எங்களுடைய அமைச்சருக்கு சொல்லியிருக்கிறேன் இது வந்து நேரடியாக போய் கதைத்து அதை வேண்டிய தேவை எங்களுக்கு அரசியல் செய்கிறார்கள் என்று அந்த கிட்டத்தட்ட இந்திய மீனவர்களுடைய போட் போட் வந்து ஒரு கூட இந்த பாராளுமன்றத்தினுடைய இந்தியூர் அந்த போட்களை தயவு செய்து அகற்றி அங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டிய தேவை அந்த முடிவுகளை எடுக்க வேண்டிய வேலை எங்களுடைய அமைச்சருக்கு இருக்கிறது அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக செம்மணிக்கு வந்துவிட்டு செம்மணி நன்றி செம்மணியில் இருந்து செருப்புகளை விட்டு ஓடுவதை விட்டு தமிழ் மக்களோடு சேர்ந்து ஏதாவது ஒன்றாக செய்ய வழிகிட்டால் நாங்கள் உங்களுக்கு நூறு வீத ஆதரவு தருவோம் நீங்கள் உண்மையாக உங்களுக்கு என்ன கோபம் ஆனால் எனக்கு உங்கள் உண்மையான பாசம் இருக்கிறது அண்மையில் கூட ஜெர்மனியில் இருந்து சொன்னார் இல்லை அவரை அவமானப்படுத்த வேண்டாம் அவருக்கு உதவி செய்ய ட்ரைவருங்க நான் சொன்னேன் நான் அவருக்கு எப்பயோ இட்டுல சொன்னான் நான் இவருக்கு உதவி செய்கிறேன் என்று சொன்னான் ஆனால் அவர் ஒருபோதுமே எங்களுடைய எங்களுடைய வளங்களை பாவிப்பதுமில்லை எங்களைப் பற்றி நாங்கள் சொல்வதையும் கேட்பதுமில்லை அதைவிட வடக்கு மாநிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு தர வேண்டிய ஒன் மில்லியன் டென் மில்லியன்

விலை இருபத்தி ஆறாம் தேதி ஒட்டுமொத்த தமிழினமும் ஒன்றாக சேர்ந்து அறுபத்தி நாலு உடலங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது இருக்கிறது உங்களுக்கு நன்றாகவே தெரியும் தமிழனாக தேசிய கூட எங்களுடைய விமல் வீரவன் சாரி விமல் வீரவன் அல்ல அவருடைய நண்பர் எங்களுடைய வசந்த சமரசிங் அவர்கள் சொன்னார் நாங்கள் பயம் இங்கே உள்ளே கதைப்பிற்கு வழி நாங்கள் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு தனிநாடு நடத்தின இனம் நன்றி வணக்கம்